வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, அடுத்து ஒரு கொலை கேஸ். மனைவியே கணவனை கொன்னுட்டா. மனைவியே கட்டிய மனைவியே கணவனை கொன்னுட்டா. எப்படி? பதினஞ்சு வயகரா மாத்திரை, தூக்க மாத்திரை, பிபி மாத்திரை. பாருங்க எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கா பாருங்க. ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு யோசனை கேட்டு பண்ணியிருக்கா. முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேர் சுரேஷ் மோனிகா லவ்வர்ஸ். அப்புறம் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை இருக்குது. அது டீட்டெயிலாக அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கா, பதினஞ்சு வயகரா மாத்திரையை மட்டன் குழம்புல போட்டு கொடுத்துருக்கா. கெட்ட வாசனை வந்தோடனே புருஷன் சாப்பிடாம விட்டுட்டார், தப்பிச்சிட்டார். கடவுளை வர அதில் காப்பாற்றிட்டார். ரெண்டாவது தூக்க மாத்திரை, அடுத்தது பிபி மாத்திரை. இதுக்கு தான் சொல்கிறது, குடிதான் குடியை கெடுக்கும், குடிதான் குடியை கெடுக்கும். மதுவில் கலந்து கொடுத்துட்டா. மதுவில் கலந்து கொடுத்த உடனே டபக்குன்னு குடிச்சிட்டா. குடிச்ச உடனே ஆள் சேர்த்துட்டார். எங்கே நடந்தது என்னன்னு இப்போ பார்க்கலாமா? தெலுங்கானா மாவட்டம் சப்தகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர் சுரேஷ், வயது முப்பத்தஞ்சு வயது முப்பத்தஞ்சு மோனிகா என்பவரை காதல் செய்துள்ளார். இருவீட்டார் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டார். ரெண்டு குழந்தைகள் இருக்கிறது. சுரேஷ் அவர் ஆட்டோ ஓட்டுநர். தினமும் ஆட்டோ ஓட்டுவார், கொண்டு வந்து பணம் கொடுப்பார், இப்படியே போயிட்டு இருந்தது. காலப்போக்கில் வந்து இவர் குடிக்கு அடிமையாயிட்டார். குடிக்கு அடிமையானவுடனே வேலைக்கு சரியாக போகிறதில்ல. ஆமாம், குடிதான் குடியை கெடுக்குதில்ல, அப்புறம் என்ன பண்ண முடியும்? வேலைக்கு சரியாக போகிறதில்ல, வீட்டுக்கு சரியாக பணம் கொடுக்கறதில்ல. வீட்டுக்கு வந்தால் குடி குடியை குடிச்சிட்டு பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது, குடி குடிக்கிறது, பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது, இதான் வேலையாக இருந்திருக்கா. அதனால் மோனிகாவை குடும்பம் நடத்த முடியல. என்ன பண்ணியிருக்காங்க, வேற என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாலியல் தொழிலில் இறங்கியிருக்காங்க. மோனிகா பாலியல் தொழிலில் இறங்கியிருக்காங்க. இந்த பாலியல் தொழிலில் இறங்கினோடனே காசு வர வர அந்த காசையும் வாங்கி சுரேஷ் குடிக்க ஆரம்பிச்சிருக்கா. அந்த காசையும் வாங்கி சுரேஷ் குடிக்க ஆரம்பிச்சிருக்கா. பத்தாதுன்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து சுரேஷ் வந்து மோனிகாவை தாக்கியிருக்கான், போட்டு அடிச்சிருக்கான். அடித்த உடனே யாருக்கும் ஒரு பொறுமை இருக்குல்ல, மண்புழுவும் மிதிச்சா கொஞ்சம் கடிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, புரியுதா? அதேமாரி என்ன பண்ணா, சரி இவன் இருந்தால் நம்ம ஆபத்து, இவனை நம்ம கொலை பண்ணாதான் நல்லதுன்னு முடிவு பண்ணிட்டா. அப்போது அவளுக்கு யார் பழக்கமாயிருக்கா? அஜய்ன்னு ஒரு இளைஞர் பழக்கமாயிருக்கார். அஜய்ன்னு ஒரு இளைஞர் பழக்கமாயிருக்கார். இவனை கொலை பண்ணிட்டு மீதி வாழ்க்கையை அஜய் கூட வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இது கொலையும் பண்ணணும், அதே நேரத்தில் வெளியும் தெரியக்கூடாது. நல்லா கேட்டுங்க, பொம்பளை மனசு பாருங்க, பெண் புத்தி பின் புத்திம்பா இல்லையா, பெண் புத்தி பின் புத்தி. கொலையும் பண்ணணும், ஆனால் வெளியும் தெரியக்கூடாது, போலீஸ்லேயும் மாட்டிக்கக்கூடாது. எப்படி? அப்போ தான் வந்து ஐடியா கேட்குறா, அக்கம் பக்கத்தில் கேட்குறா, சொந்தக்காரங்களை கேட்குறா. சொந்தக்காரங்களும் எவ்வளோ டேஞ்சராக இருக்கான் பாருங்க, ஐடியா கொடுக்குறான் பாருங்க. சொந்தக்காரங்களையும் கேட்குறா. அப்போ தான் ஒரு மெடிக்கல் உதவியாளர் சிவப்பிரகாசம், மெடிக்கல் உதவியாளர் சிவப்பிரகாசம்னு ஒருத்தர் கிடைக்கிறார். அவர் சொல்றார், பதினஞ்சு வயகரா மாத்திரையை கொடுத்தீங்கன்னா டப்புன்னு போயிடுவா, இல்லைன்னா தூக்க மாத்திரையும் பிபி மாத்திரையும் கலந்து கொடுத்தீங்கன்னா உடனடியாக செத்துருவார், யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எப்படா கண்டுபிடிக்க முடியாது? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குல்லடா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குல்ல, எவனும் அதை திங்க் பண்ணுறதே இல்லை. இவன் ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறானுங்க. போலீஸ் அன்னைய நேரம் மாதிரியா இருக்கு, சிசிடிவி இருக்கு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு, இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டான் இவ அவ ஐடியா கேட்டுட்டு சிவபிரகாசம் மாத்திரையை கொடுத்துட்டார். பதினஞ்சு வயகரா மாத்திரை, தூக்க மாத்திரை, அதே மாதிரி பிபி மாத்திரை எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அவ நேராக பொட்டாட்டம் வாங்கிட்டு வந்து சுரேஷ்கிட்ட மட்டன் குழம்பு வச்சிருக்கா. மட்டன் குழம்புல பதினஞ்சு வயகரா மாத்திரை. சுவாமி ஒன்று போட்டாலே பொட்டுன்னு போயிடுவானே, ஒன்று போட்டாலே போட்டுருவா வயகரா, ஒன்று போட்டாலே டப்புன்னு நின்றுடும், நெஞ்சு டப்புன்னு நின்றுடும். பதினஞ்சு மாத்திரையே போட்டிருக்கா அள்ளி. நல்ல காலம் சுரேஷுக்கு அந்த நேரம் தப்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னாச்சு, கெட்ட வாடை அடிச்சிருக்கு குழம்புல, அதனால அவன் சாப்பிடல, சுரேஷ் சாப்பிடல. உடனே பார்த்தா மது, ஐபிஏ சொல்றேன், குடிதான் குடியே கெடுக்கும். சாம்பார் காப்பாத்திடுச்சு, மது காலி பண்ணிடுச்சு. மதுவில் என்ன பண்ணா, பிபி மாத்திரை, அடுத்தது தூக்க மாத்திரை, ரெண்டையும் கலந்து மதுவில் கொடுத்துட்டா. மதுவில் கொடுத்த உடனே டக்குன்னு மயங்கி விழுந்துட்டான், ஆல் ஸ்பாட் அவுட். எப்படி தாங்குமா? பிபி மாத்திரையும் கொடுத்து தூக்க மாத்திரையும் கொடுத்தா ஆள் எங்கே போகிறது? பரலோகம் போக வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்? உடனே இவன் ஒன்றும் தெரியாது அப்பாவி மாரி வெளியே வந்து, என் வீட்டுக்கார் மயங்கி விழுந்துட்டார், என் வீட்டுக்கார் மயங்கி விழுந்துட்டார்னு சொல்லி எல்லாம் ஊரையே கூட்டிட்டான். ஊரை கூட்டின உடனே உண்மையிலே மயங்கி தான் விழுந்துட்டாராட்டுக்குன்ட்டு நேராக போலீஸார் வந்துட்டாங்க. போலீஸார்ட்ட என்ன சொல்லியிருக்கா, நானும் என் கணவனும் நானும் என் கணவனும் ஒன்றாக இருந்த பொழுது மயங்கி விழுந்து விட்டார், நானும் என் கணவனும் ஒன்றாக இருந்த பொழுது மயங்கி விழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டா. போலீஸார் இது உண்மைன்னு சொல்லிட்டு போய் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே இவங்க சொந்தக்காரங்கள்லாம் காப்பீட்டு தொகையை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எப்படி இருந்தாலும் குற்றம் வெளியே வந்துவிடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது அன்று முதல் இன்று வரைக்கும் நடக்குது, புரியுதா? ஆண்டவன் ஒருத்தர் இருக்கார்ல, காட்டி கொடுப்பார்ல.
காப்பீட்டு தொகையை வாங்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போது இவன் மட்டும் அதில் சம்மதமே தெரிவிக்கலை. கடைசியாக இவள்கிட்ட கம்பல் பண்ணி கேட்டவுடனே கைது போட்டு கொடுத்துட்றா. காப்பீட்டு தொகைக்கு போனால் என்ன செய்யும்? உடற்கூறு ஆய்வு நடக்குமா? உடற்கூறு ஆய்வில் வந்துடுச்சு, கழுத்தில் கையில் எல்லாம் காயங்கள் இருக்குன்னு வந்தாச்சு. அப்புறம் போலீஸாருடைய பார்வையே வேற பக்கமாக மோனிகா மீது திரும்பி கிடுக்குப்பிடி விசாரணையில் இறங்குறாங்க போலீஸார். கிடுக்குப்பிடி விசாரணையில் இறங்குனா மொத்த உண்மையும் அம்பலமாயிடுச்சு. மொத்த உண்மையும் அம்பலமாயிடுச்சு. என்னாச்சுன்னா, இதேமாரி குடிச்சிட்டு இதேமாரி அட்டுழியம் பண்ணார், நான் பாலியல் தொழிலில் இறங்கி இதேமாரி சம்பாதிக்கிற காசையும் சேர்த்து வாங்கினாரு, திரும்பியும் அடித்தார், அதனால் அஜய் என்கிற இளைஞன் கூட பழக்கம் ஏற்பட்டது. இனி இருக்கும் மீதி காலங்களில் அவங்க கூட வாழலான்னு நினச்சி இவரை கொலை பண்ணலான்னு சிவபிரகாசம் என்பவர்கிட்ட ஐடியா கேட்டேன். சிவபிரகாசம் சொன்னார், பதினஞ்சு வயகராவை கொடுங்க, அப்புறம் தூக்கு மாத்திரையை கொடுங்க, பிபி மாத்திரையை கொடுங்கன்னாரு. பதினஞ்சு வயகரா மாத்திரை கொடுத்தல அவர் தப்பிச்சிட்டாரு, குழம்புல கெட்ட வாடை அடிக்குதுன்னு. அதுக்கப்புறம் தூக்கு மாத்திரையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபி மாத்திரையும் மதுவில் கலந்து கொடுத்துட்டேன். கொடுத்தவொடனே குடிச்சிட்டாரு, குடிச்ச உடனே இறந்துட்டார். பாருங்க, போலீஸார் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டாதான் இதெல்லாம் வெளியே வருது, இல்லைன்னா இங்கே வரப்போகுது. இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்புறம் போலீஸாரை வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரு குற்றவாளி ஆகிறா? அந்த அஜய், புரியுதா? அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து மோனிகா, ஃபஸ்ட்டு மோனிகா, அடுத்தது அஜய், அடுத்தது யாருன்னா அந்த பதினஞ்சு வயகரா நல்லா தூக்க மாத்திரை நிறையா, பிபி மாத்திரை சிவபிரகாசம். இப்போ மூணு பேர் அக்யூஸ்ட். ஐடியா மணியும் அரெஸ்ட்டு, களவு காதலனும் அரெஸ்ட்டு, கணவனை கொலை பண்ண மனைவி அரெஸ்ட்டு. டோட்டலாக இப்போ எல்லாரும் உள்ளே போகிறாங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. கணவனை கொலை பண்ண மனைவி அரெஸ்ட்டு, கள்ளக்காதலன் அரெஸ்ட்டு, ஐடியா மணி சிவபிரகாசம். என்ன படுபாவை பைய ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை சொல்ல பதினஞ்சு மாத்திரை சொல்லியிருக்காங்க வயகரா. அப்படியே ஹார்ட் வெடிச்சு தெரிச்சிடும் பதினஞ்சு மாத்திரை எல்லாம் போட்டான்னா. வயகரா பதினஞ்சு சொல்லியிருக்கான் படுபாவி பையன். இவன் வேற மெடிக்கல் உதவியாளராக இருக்கானா. எங்கே போய் சொல்றது இதெல்லாம்? இப்போ மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷம் உள்ளே இருப்பாங்க. எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம் உள்ளே இருக்க வேண்டியதா இல்லை? ஐடியா கொடுக்குறான் பாருங்க. அவளே வந்து கேட்டாலும் இவன் ஐடியா கொடுக்கலாமா? ஐடியா மணி. அதனால் குற்றம் தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அது நீங்க செஞ்சாலும் சரி, நான் செஞ்சாலும் சரி, குற்றம் குற்றமே, தண்டனை கண்டிப்பாக உண்டு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.